வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில். முடி கொட்டுறதால உங்க அழகு கம்மியாகி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சிடுச்சா? விதவிதமா ஹேர் ஸ்டைல் பண்ண உங்களுக்கு திடீர்னு முடி அடர்த்தி கம்மியாயிடுச்சா? பேன், பொடுகு, ஈறு உங்க தலைமுடியில இருக்கிறதால பல இடங்கள்ல அவமானப்பட்டிருக்கீங்களா? தினமும் தலைமுடிய வாரும்போது கொத்து கொத்தா முடி உதிர்தா? இந்த தலைமுடி பிரச்சனைய போக்க பல ஷாம்பு, பல ஹேர் ஆயில உபயோகிச்சு பலன் இல்லையா? சின்ன வயசுலயே தலைமுடி நரைக்கிறதால முதுமையான தோற்றத்தை கொடுக்குதா? ஜெனடிக் ரீதியா வர வழுக்கை, சிறுவயது வழுக்கை மற்றும் ஹெல்மெட்டை ரொம்ப நேரம் உபயோகிக்கிறதால ஏற்படுற வழுக்கையா? கவலைய விடுங்க. இது போன்ற அனைத்து விதமான தலைமுடி பிரச்சனைகளுக்கு இயற்கை மருத்துவ முறைப்படி பல அரிய வகை மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில். இது உங்க முடிய வேர்ல இருந்தே வலுவாக்குகிறது. பேன், பொடுகு, ஈறு போன்றவற்றை போக்குகிறது. முடி உதிர்வதை தடுக்கிறது. பலவீனமான முடியை பலப்படுத்தி அடர்த்தி அடைய செய்கிறது. இளநரையை போக்குகின்றது. வழுக்கையாக உள்ளவர்களுக்கு புதிய அடர்த்தியான தலைமுடியை வளர செய்கிறது. Vaidya Adivasi hair oil.
Hello friends, ஆண் பெண் எல்லாருக்குமே அழகா இருக்கணும் அப்படின்றது ஆசை. அழகு அப்படின்றதுல தலைமுடிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. என்னதான் நம்ம ரொம்ப டேலண்டடா இருந்தாலும் உள்புற அழகு அப்படியெல்லாம் பேசினாலும் நம்ம வெளியே பார்க்க எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப சின்ன வயசுலயே நிறைய முடி வந்துருச்சுன்னா, இல்லைன்னா முடியெல்லாம் கொட்டி வழுக்க விழுந்துருச்சுன்னா கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய கான்ஃபிடன்ஸை அது பாதிச்சிரும். ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தலைமுடின்றது அவ்வளோ ரொம்ப ப்ரெஷியஸான ஒரு விஷயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே தலைமுடியில நிறைய பிரச்சனைகள் வருது. இல்லை நிறையா இருக்கட்டும், பொடுகு பிரச்சனையா இருக்கட்டும், முடி கொட்டுறது, நிறைய முடி வளராம இருக்கிறது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா 40-50 வருஷம் முன்னால எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் கேட்டு பாருங்க, அவங்களுக்கு தலைமுடியில எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, பராமரிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது. ஏன்னா அவங்க எல்லாருமே இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தாங்க, நிறைய மூலிகைகளை பயன்படுத்தினாங்க, நேச்சுரலான நிறைய ப்ராடக்ட்ஸை அவங்க தலைமுடிக்கு யூஸ் பண்ணாங்க. இன்னைக்கும் அதே மாதிரி நிறைய நேச்சுரலான ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. மூலிகைகளை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட ஒரு ஆயுர்வேதிக் ஹேர் ஆயில் தான் வைத்யா ஆதிவாசி ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில்னால என்னென்ன பயன்கள் இருக்கு, என்னென்ன முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் அப்படின்றத கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகளா இந்த ஹேர் ஆயிலை தயாரிச்சு சக்சஸ்ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கிற குருஜி கிட்ட தான் கேட்க போறோம். இப்ப நான் அந்த ஆயுர்வேதிக் வைத்தியசாலையில தான் இருக்கேன். வாங்க உள்ள போய் கேட்கலாம்.
வணக்கம் ஐயா.
வாங்கம்மா.
இந்த வைத்தியா ஆதிவாசி ஹேர் ஆயில் வந்து ஒரு மேஜிக் ஹேர் ஆயில். முடி வந்து ரொம்ப நல்லா வளரும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் தான் இங்க வந்தேன். ஆனா இந்த வைத்தியசாலைக்கு வந்த பிறகு நான் பாக்குற எல்லாருக்குமே ரொம்ப லாங்கா திக்கா முடி இருக்கு. பாருங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த டேபிளையும் தாண்டி அவ்வளோ லாங்கா இருக்கு முடி. எல்லாருக்குமே ரொம்ப சாஃப்டா இருக்கு, ரொம்ப ஷைனிங்கா இருக்கு, வெள்ளை முடி இல்ல. சின்ன பொண்ணு கூட பாருங்க இவ்வளவு நல்லா முடி வளர்ந்துருக்கு. சோ இந்த என்னென்ன மூலிகைகள்லாம் இந்த ஹேர் ஆயில்ல இருக்கு சார்? எப்படி இதை யூஸ் பண்ணணும்?
வாங்கம்மா, அதை பத்தி நம்ம பார்க்கலாம்.
இந்த ஆயில் வந்து ரொம்ப நல்ல எஃபெக்ட் கொடுக்குது. என்ன ரிசல்ட் எல்லாம் கொடுக்குதுன்னு நான் இப்பதான் பார்த்தேன். எல்லாருக்கும் ரொம்ப அழகா இருக்கு முடி. அதனால எனக்கு பிராக்டிக்கலா இந்த ஆயில் பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப வந்து ஆர்வமா இருக்கேன். இப்போ முடி கொட்டுறது அப்படின்றது எல்லா வயசுல இருக்கிறவங்களுக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை. ஆண் பெண் குழந்தைகள்னு எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. என்ன காரணம் இருந்தாலும் இந்த ஆயில் யூஸ் பண்ணா முடி கொட்டுறது நின்னுடுமா?
அதாவது அழகுன்னு சொன்னீங்க இல்லைங்களா? இப்ப அழகு அப்படின்னு சொல்லி பார்த்தா விலங்குகள்ல அழகுன்னா கவரிமான் தான். அந்த கவரிமானுடைய குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முடி உதிர்ந்தாலும் அது தன்னுடைய உயிரையே மாய்ச்சிக்கும், இறந்துரும் அந்த கவரிமான். அந்த மாதிரி மனிதர்களுக்கும் அதே போல இயல்பான குணமா தான் இன்னைக்கு இருக்கிறாங்க எல்லாருமே. பாத்தீங்கன்னா இயற்கையாவே ஒரு முடி உதிர்ந்ததுன்னா நிறைய மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுறாங்க, இளைஞர்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும். அந்த வகையில இப்போ மயில் பறவை இனத்துல பாத்தீங்கன்னா மயில் தான் ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு அழகு கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா தோகை தான்.
தோகை.
அதே போல பெண்களுக்கு அழகு ஊட்டக்கூடிய ஒரே விஷயம் தலைமுடி. அதே போல ஆண்களுக்கும் தேகத்தை மிடுக்கா காட்டுறதும் அந்த தலைமுடி தான். இப்போ இளைஞர்களுக்கு தலையில வழுக்க வந்துருது. அதை பத்தின நிறைய ஃபீலிங்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா இப்போ ஒருத்தருடைய தோற்றத்தை அந்த முடியை வச்சுதான் அவருடைய மிடுக்கையே நம்ம பார்க்க முடியும். இப்ப மிலிட்ரியில இருக்கிற மிலிட்ரி மேன்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஹேர் கட்ல தான் அவங்கள பார்க்கும்போதே ஒரு கம்பீரமான தோற்றமா இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த இளைஞர்கள் அதை எல்லாரும் விரும்புறாங்க. ஆனா இளம் வயசுலயே வழுக்க வந்துருது. அந்த முடி உதிர்வதன் காரணமா அவர்களுக்கு அந்த வழுக்க வந்துருது. காரணம் அவங்க ரசாயனம் கலந்த அந்த ஷாம்பு, சோப்பு இந்த மாதிரியான அந்த வாசனை திரவியங்கள்லாம் பயன்படுத்துறதால அவர்களுக்கு அந்த இளம் வழுக்கை வந்துருது. அதை போக்குவதற்காக தான் நம்மளுடைய வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் இது முடி உதிர்தல் பிரச்சனைய சரி செய்யறது மட்டும் இல்லாம புதுசா முடிய வளரவும் செய்யுது. அதாவது ஹேர் growth ஆயிலும் கூட. இதுல கரிசலாங்கண்ணி, கற்றாழை, நெல்லிக்காய், செம்பருத்தி போன்ற நம் இந்திய நாட்டின் பாரம்பரிய மூலிகைகளும் இதுல இருக்கு.
வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இவ்வளவு சீக்கிரம் ரிசல்ட் கொடுக்கணும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நிறைய ஹேர் ஃபால், கொத்து கொத்தா ஹேர் ஃபால் நடந்தது.
என்ன பண்றதுன்னே தெரியல. I was feeling so depressed. உங்களுக்கு தெரியும் லேடிஸ்க்கு முடி எவ்வளவு முக்கியம்னு. வெளியே போகிறதுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்ல. I was feeling very sad. அது மட்டும் எனக்கு ஹேர் ஃபால் மாத்திரம் இல்லை, இவருக்கு யங் ஏஜ்லயே கிரே ஹேர், ஒயிட் ஹேர் ரொம்ப ஜாஸ்தியா வந்துட்டு இருந்தது.
ஆமாங்க, இந்த ஒயிட் ஹேர்னால நான் வந்து டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். வீக்லி ஒன்ஸ்னாச்சும் நான் டை அடிச்சிருவேன். இந்த டை அடிக்கிறதுனால எனக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி அண்ட் ஸ்கின் ஃபோர்ஹெட்லாம் வந்து பிளாக் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. இது மட்டும் இல்லாமல் இருக்கிற பிளாக் ஹேரும் இன்னும் ஒயிட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. என்னால் இதனால சந்தோஷமா ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ், ஒரு கெட் டுகெதர் பார்ட்டிஸ் எதுக்குமே என்னால் போக முடியல. இதுக்கு என்னடா பண்ணலான்னு பார்க்கும்போது தான் ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்காதான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த டைம்ல தான் ஆன்லைன்ல ஒரு ஆட் பார்த்தேன், வைத்தியா ஆதிவாசி ஹேர் ஆயில். சரி ஓகே, எவ்வளோ ப்ராடக்ட் ட்ரை பண்ணிட்டோம், சரி இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேங்க. அது வந்து ஜஸ்ட் ஒரு நைட்டு போட்டுட்டு மசாஜ் பண்ண சொல்லிட்டு ஒரு 15 டேஸ் வந்து வெயிட் பண்ணி பார்த்தோம். எனக்கு பெரிய நல்ல ஒரு ரிசல்ட் வந்துச்சு. இப்போ பாருங்க, எனக்கு வந்து டையே அடிக்காம எவ்வளோ பிளாக் ஹேர்ஸ்.
தவறாமல் நைட்டு 10 மினிட்ஸ் இவருக்கு நான் மசாஜ் பண்ணுவேன், இவர் எனக்கு மசாஜ் பண்ணி கொடுக்கறது சச் அ பியூட்டிஃபுல் ட்ரீட்மெண்ட்டாக இருந்தது. நாங்களே ஹோம்லேயே நாங்கள் அது பண்ணிட்டோம். அதனால இப்போ என்னோட ஹேரும் ஷைனிங்காக க்ரோத்தும் நல்லா வந்திருக்கு. புது ஹேர் வரதும் நான் ரியலைஸ் பண்ணேன். So this is an amazing product, lovely oil.
And இன்னொரு விஷயம், இதுக்கு முன்னாடி நான் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸும் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் எனக்கு ரிசல்ட் கொடுக்கவே இல்லை. அண்ட் எனக்கு இதுக்கு மேலே வந்து இன்னும் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் தான் வந்துட்டே இருந்துச்சு. பட் இந்த ஆதிவாசி ஹேர் ஆயில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. எங்களுக்கு இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருந்துச்சு.
Yes, now we are very very happy with our shining hair. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமா இருக்குது. இந்த ஹேர் ஆயில் எங்களோட லைஃபே ஒரு புது ஹாப்பினஸ் கொடுத்துருக்கு. எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
இந்த ஆதிவாசி ஹேர் ஆயில்.
எல்லா விதமான தலைமுடி பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் வாங்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ரொம்ப சின்ன வயசுலயே வெள்ளை முடி வந்துருது. ஸோ அதையும் இந்த ஆயில் வச்சு சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பா தீர்த்துற முடியுமா? இப்ப இளைஞர்களுக்கு இளநரை அப்படின்னு கேட்டீங்க. எதனால பெரும்பாலும் இந்த இளநரை வரும்னு பாத்தீங்கன்னா, மரபணு, அதாவது வம்ச வழியா வர்றதுனால அவர்களுக்கு அந்த இளநரை வரும். சில பேருக்கு ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாகவும் அந்த இளநரை வரும். ஸ்ட்ரெஸ், அதிகப்படியான வேலை பளு காரணமாகவும் இந்த இளநரை வரும். அவங்க என்ன பண்றாங்க, நரைச்ச முடி வந்த உடனே அவங்க முதல்ல தேடுறது ஹேர் ஆயில தேட மாட்டாங்க, ஹேர் டையை தான் தேடுறாங்க.
ஆமா.
அதுவே நம்மளுடைய இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில தேடினாங்கன்னா அவங்களுக்கு அந்த இளநரை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே
அவங்க ஹேர் டையை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே. இப்போ ஏற்கனவே வந்து நாங்க கெமிக்கல் நிறைய யூஸ் பண்ணிட்டோம், டை யூஸ் பண்ணிட்டோம். இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துச்சு, முடிய ஸ்ட்ரெயிட் ஆக்கணும், இல்லைன்னா கர்லிங் பண்ணணும், நிறைய பண்றாங்க கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ்.
ஆமா,
அப்படி ஏற்கனவே கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணவங்க கூட இந்த ஆயிலை யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணா அவங்களுக்கும் எஃபெக்டிவா இருக்குமா?
கண்டிப்பான நிரந்தரமான தீர்வு கிடைச்சிருமா இதை பயன்படுத்துவதன் மூலமாக. இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் பயன்படுத்துவதன் மூலமா அவர் இவ்வளவு நாள் பயன்படுத்திட்டு வந்த அந்த ரசாயன கலவையால கலந்த அந்த ஆயிலை யூஸ் பண்ணதால அவருக்கு ஏற்பட்ட அந்த இளநரை, தலை வழுக்கை இதையெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இளைஞர்கள் நிறைய இன்னைக்கு டூ வீலர்ல பிரயாணம் பண்றாங்க, அதிகப்படியான பிரயாணம் பண்றாங்க.
அதாவது ஸ்ட்ரெஸ் அதிகம், வேலை பளு அதிகமாக இருக்கிறதால அவர்களுக்கு அந்த இளநரை வந்து விடுகிறது. அந்த இளநரை வந்தவர்களுக்கு இந்த ஹேர் ஆயில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேரத்தில் தூக்கம் வராது, தூக்கம் வராத ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதில் வந்து நொச்சி இலை சேர்த்துருக்குறோம். அதே போல் இரவு நேரத்தில் நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கிறதுக்காக வெவ்வேறு வகையான பல வகையான அரிய வகையான மூலிகைகள்லாம் கலந்து இதை ஆயில் தயாரிச்சிருக்கிறதால அவர்களுக்கு இரவு நேரத்தில் நல்ல உறக்கம் கிடைக்கிறதுக்கும் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
என் குழந்தை பேரு யுகி. அவளுக்கு ரொம்ப நாளாக ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கு. நாங்களும் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், எதுவுமே செட் ஆகல. பெண்களுக்கு பொதுவாக முடின்றது தான் அழகே, அது நம்மள மாதிரி அம்மாங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இது போக போக ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகப்படுத்துகிற ஒரு விஷயமா ஆயிடுச்சு. ஏன்னா நாளுக்கு நாள் அவளுக்கு ஹேர் ஃபால் அதிகமாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஹேர் ஆயில் சேஞ்ச் பண்ணியாச்சு, ஷாம்பூஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு, இதனால ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கல. இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது தான் நான் இந்த விஷயத்தை என்னோட ஆண்டி கிட்ட ஷேர் பண்ணினேன். அப்பதான் என்னோட ஆண்டி வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் பத்தி ரெஃபர் பண்ணாங்க. அவங்களுக்கும் இதே சேம் ப்ராப்ளம் இருந்ததையும் என்கிட்ட சொன்னாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயிலை நம்ம லைட்டா மசாஜ் பண்ணினா போதும், இருக்கிற ஹேர் ஃபால் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கியூர் பண்ணி புது முடியை வளர வைக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ராத்திரி குழந்தைக்கு மசாஜ் பண்ணினா உன்னோட இழந்த முடியெல்லாம் திரும்ப பெறலாம்னு சொல்லி எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க. நானும் அதுக்கேற்ற மாதிரி என்னோட குழந்தைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி மசாஜ் பண்ணியிருந்ததுலேருந்து இப்போ என் குழந்தையோட ஹேர் ஃபால் ப்ராப்ளம் நாளுக்கு நாள் கம்மியாகி இப்போ சுத்தமாக இல்லவே இல்லை. அவளும் ஹாப்பியாக இருக்கா, நானும் ஹாப்பியாக இருக்கேன். என்னோட குழந்தைக்கு இருந்த ஹேர் ஃபால் ப்ராப்ளமை சால்வ் பண்ணி கொடுத்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயிலுக்கு ரொம்ப நன்றி.
ஆண் பெண் குழந்தைகள் யார் வேணா யூஸ் பண்ணக்கூடிய இந்த வைத்தியா ஆதிவாசி ஹேர் ஆயில் பிசுபிசுப்பு தன்மை இருக்காது, எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. முற்றிலும் இயற்கையான மூலிகைகளால உண்டாக்குன ஒரு ஹேர் ஆயில். ஸோ இந்த ஹேர் ஆயிலை உடனே நீங்க ஆர்டர் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி வைத்தியா ஆதிவாசி ஹேர் ஆயிலை உடனே வாங்குங்க. 3 மாசத்துல உங்களுடைய முடி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும்.
வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் தலையில தடவி நல்லா மசாஜ் செஞ்சுட்டு காலையில எழுந்த உடனே வாஷ் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா காலையில குளிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி 5 நிமிஷம் தலையில தடவி நல்லா மசாஜ் செஞ்சு அப்புறமா குளிச்சிருங்க. இத வாரத்துக்கு 3 முறை செஞ்சா போதும். இப்படி தொடர்ந்து இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில யூஸ் பண்ணா 15 நாள்லயே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். Hair fall, hair damage, dandruff, இளநரை, பேன், பொடுகு போன்றவற்றை போக்கி வழுக்கையாக இருக்கிற தலையில புதுசா முடி வளரவும் செய்யுது. ஆண் பெண் என இருவருமே உபயோகிக்கக்கூடிய நம்ம வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில். இது ஹேர் ஆயில் மட்டும் இல்ல, ஹேர் growth ஆயிலும் கூட.
இப்போ வந்து எந்த வயசுல இருந்து எந்த வயசுல இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம், எத்தனை தடவை யூஸ் பண்ணணும், எவ்வளவு நாளைக்கு யூஸ் பண்ணணும்?
அதாவதுமா வயசுன்னு கேட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு எல்கேஜி படிக்கிற குழந்தை முதல் வேலைக்கு போற முதியோர்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ல தான் இருக்காங்க. இரவு நேரத்துல குழந்தைகளே தூங்காத எவ்வளவு குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி நேரத்துல இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் வந்து அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். இந்த சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்குமே இரவு நேரங்கள்ல ஒரு 5 முதல் 10 நிமிஷம் வரைக்கும் இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில மசாஜ் செய்வதன் மூலமாக தலையில வரக்கூடிய பொடுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முடி உதிர்தல், தலை வழுக்க வர்றது, இளம் நரை வர்றது போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஒரு 3 மாதம் இதை அப்ளை பண்ணாக்கா போதும். குறிப்பா பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நீண்டமான ஒரு கூந்தல் வேணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? அதாவது நம்மளுடைய கூந்தல் மற்றவர்களோட ஒரு நீட்டா இருந்தா நல்லா அழகா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நீண்ட கூந்தல் வளர்ச்சிக்கு இந்த ஆயில் மிகவும் பயனுள்ளதா இருக்கும்.
வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் முகத்தில் எண்ணெய் வழியாது, பிசுபிசுன்னு முடியில ஒட்டாது, கெமிக்கல் போன்ற வாசனையும் வராது. 100% ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டது.
கடந்த 10 வருஷமாக எனக்கு பயங்கர dandruff தொல்லை இருந்துச்சுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி தலையில் கை வச்சு பார்த்தாலே அவ்வளோ dandruff இருந்துச்சு. ஒரு ஃபங்க்ஷன் போக முடியாது, ஒரு ஷாப்பிங் போக முடியாது, இப்படியேங்க ஒரு கடை கணிக்கு கூட வாசலுக்கு வெளியே எங்கேயும் போக முடியாமல் ரொம்ப டெலிகேட்டாக ஃபீல் பண்ணேங்க. என்ன தான் பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். எவ்வளவோ ஷாம்பு, எவ்வளவோ ஆயில்ஸ்லாம் நான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஒன்றுத்துக்குமே அது செட் ஆகலை. அப்போ தான் என் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, வைத்யா ஆதிவாசி ஹேர் ஆயில் இதை வாங்கி யூஸ் பண்ணேன். எப்படி யூஸ் பண்ணேன்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த ஆயிலை வந்து நல்லா மசாஜ் பண்ணி விட்டு ஹேர் வாஷ் பண்ணிகிட்டே வந்தேங்க. இப்போ சுத்தமாக எனக்கு டேண்ட்ரஃப்ங்கிறதே இல்லை. அதே மாதிரி ஹேர் ஃபாலும் இல்லை. நீங்களும் ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். என்னோடய பொடுகு தொல்லையை போக்குனா வைத்யா ஆதிவாசி ஹேர் ஆயிலுக்கு ரொம்ப நன்றி.
ஹேர் ஃபால், dandruff, பேன், ஈறு போன்ற பாதிப்புகளிலிருந்து விடுபடணுமா? இப்பவே ஆர்டர் செய்யுங்க. வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில். ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இப்போ எல்லாருமே டெய்லி காலேஜ் போறாங்க, ஆஃபீஸ் போறாங்க. எப்பவுமே தலையில எண்ணெய் இருக்கிறது வந்து யாரும் விரும்புறது இல்ல. கொஞ்சம் ஸ்டைலா இருக்கணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா. ஆமா,
சோ இந்த மசாஜ் பண்ணிட்டு டெய்லி ஹேரை வாஷ் பண்ணணுமா, இல்ல வாஷ் பண்ணாம விட்டா கொஞ்சம் பிசு பிசுன்னு அந்த எண்ணெய் பசை இருக்கிறது அசிங்கமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாம்மா. இன்னைக்கு இருக்கிற குறிப்பா காலேஜ் படிக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா லூஸ் ஹேர் தான் நிறைய விரும்புறாங்க. அந்த மாதிரி லூஸ் ஹேர் வந்து ட்ரையா இருந்தா தான் அவங்களுக்கு விருப்பப்படுவாங்க. அதனுடைய ஒரு முக்கிய பாயிண்ட் இதுல என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் பிசுபிசுப்பு தன்மை இல்லாதது.
கையில ஒட்டாது. அவர்கள் பயன்படுத்தும் போது அவர்களுக்கு நல்ல நறுமணமாகவும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது.
ஓகே, இப்போ எல்லாருக்கும் வந்து ஸ்கின் டைப் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு ரொம்ப ட்ரையா இருக்கும் இல்லையா ஸ்கின், சில பேருக்கு ரொம்ப ஆயிலி ஸ்கின் இருக்கும்.
ஆமா, இருக்கும்.
சோ எந்த ஸ்கின் டைப் இருக்கிறவங்க வேணாலும் இது யூஸ் பண்ணலாமா?
கண்டிப்பாமா. நீங்க கேட்கறதுனுடைய அர்த்தம் வந்து பக்க விளைவு வருமா அப்படின்னு கேட்கறீங்க. சில பேருக்கு அந்த ஸ்கின் அலர்ஜி தான் வந்துடும். நிறைய பேர் இன்னைக்கு வந்து கெமிக்கல் ரசாயனம் கலந்த அந்த ஆயில யூஸ் பண்றதால நிறைய பேருடைய முகமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விகாரமாயிடும். இதுல வந்து நம்மளுடைய அந்த வைத்தியா ஆதிவாசி ஆயில்ல வந்து எந்த பக்க விளைவும் கிடையாது. அவர்கள் தாராளமா பயன்படுத்திக்கலாம். முகத்துல படுறதால அவர்களுக்கு எந்த அலர்ஜியோ எந்த பக்க விளைவும் வராது. சில பேருக்கு இன்னைக்கு இந்த ரசாயனம் கலந்த ஆயில்லாம் பயன்படுத்துறதால கையெல்லாம் கூட சொரியாசிஸ் எல்லாம் வந்து அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிடணும் அந்த மாதிரிலாம் இல்லாம முழுக்க முழுக்க பாரம்பரியம் மிக்க பாரம்பரியம் வாய்ந்த சித்த மருத்துவர்களால தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை இந்த ஆதிவாசி ஹேர் ஆயில்.
நான் ரொம்ப நாளா லாங் ஹேர் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அந்த டைம்ல லாங் ஹேர் வளர்க்க ஆரம்பிச்சதுமே எனக்கு முடி நிறைய கொட்ட ஆரம்பிச்சது. என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறப்ப தான் என் ஃப்ரெண்ட் எனக்கு சஜஸ்ட் பண்ணான், ஆதிவாசி வைத்தியா ஹேர் ஆயில். இந்த ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பிச்ச 10-15 டேஸ்லயே என்னோட ஹேர்ல நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. ஒரு 2 months கண்டினியூஸா யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு ஹேர் ஃபால் சுத்தமா நின்றுச்சு. இப்போ லாங் ஹேர் வைக்கவும் எனக்கு கான்ஃபிடென்ட்டா இருக்கு. ஹேரும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. நான் ஹேர் கலரும் இடையில பண்ணி பார்த்தேன், அதுல இருந்தும் எனக்கு எந்த எஃபெக்டும் ஆகல. என் ஹேர் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கு. நீங்களும் யூஸ் பண்ணுங்க வைத்தியா ஆதிவாசி ஹேர் ஆயில். நல்ல ரிசல்ட் இருக்கு. கண்டிப்பா எல்லாருக்குமே இது பிரயோஜனமா இருக்கும்.
பொடுகு, பேன் தொல்லை, முடி கொட்டுறது, இளநரை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எனக்கு முடியல இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. நான் நிறைய காசு செலவு பண்ணி நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டேன், ஆனா எதுவுமே எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்களா? அப்பனா இதுக்கப்புறமும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி வைத்யா ஆதிவாசி ஹேர் ஆயில உடனே ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிங்க.
எனக்கு ரொம்ப நாளாக ஹேர் ஃபால், dandruff problem இருந்தது. இதனால எனக்கு ரொம்ப இச்சிங்காக, இரிட்டேட்டிங்காக இருக்கும். என்னால் ஆஃபீஸில் எந்த ஒர்க்கும் கான்சன்ட்ரேட் பண்ணி செய்ய முடியாமல் இருந்தது. நானும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட், ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன ரெமடிஸ் அப்படி இப்படின்னு எல்லா ஷாம்பும் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஆனால் எனக்கு எதுலேயுமே எந்த சொல்யூஷனுமே கிடைக்கல. அப்போதான் நான் ஆதிவாசியோட ஹேர் ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு அதுல இருந்து ரொம்ப கிளியராக இருக்கு. என்னுடைய ஹேர் dandruff இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கு. Thanks for Adivasi hair oil.
Vaidya Adivasi hair oil இது முடி உதிர்தல் பிரச்சனைய சரி செய்யறது மட்டும் இல்லாம புதுசா முடிய வளரவும் செய்யுது. அதாவது ஹேர் growth ஆயிலும் கூட. இதுல கரிசலாங்கண்ணி, கற்றாழை, நெல்லிக்காய், செம்பருத்தி போன்ற நம் இந்திய நாட்டின் பாரம்பரிய மூலிகைகளும் இதுல இருக்கு. எல்லா விதமான தலைமுடி பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் வாங்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இப்போ வந்து சில பேருக்கு உடம்பு வந்து ரொம்ப சூடு, ரொம்ப உஷ்ணமா இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த எண்ணெய் வச்சா குளுமை ஒத்துக்காதுன்னா சொல்லுவாங்க. சோ எந்த பாடி டைப்பா இருந்தாலும் அவங்களால இந்த எண்ணெய் யூஸ் பண்ண முடியுமா? என்னென்ன மூலிகை எல்லாம் இதுல மெயினா இருக்கு?
கண்டிப்பாமா, இதுல பாத்தீங்கன்னாக்கா முக்கியமா எலுமிச்சை சாறு, தாண்டிக்காய், கடுக்காய், நெல்லிக்காய் போன்ற மூலிகைகள்லாம் கலந்துருக்கு. முக்கியமான விஷயம் நொச்சி இலை. நொச்சி இலை சாறு இதுல கலந்துருக்கிறதால இந்த உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு இருக்கு.
ஓகே, இப்போ குழந்தைகளுக்கும் சரி, சில பேருக்கு பெரியவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து பேன் தொல்லை இருக்கு. பொடுகு மாதிரியே பேனும் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்ல, நாலு பேர் பார்த்தா ரொம்ப அசிங்கமா இருக்கும். சோ பேன் தொல்லை இருக்கிறவங்களுக்கும் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணா இது எஃபெக்டிவா இருக்குமா?
கண்டிப்பாமா ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பொடுகு, பேனு, ஈறு, இந்த தலையில சில குழந்தைகளுக்கு சொரியாசிஸ்லாம் இருக்கும். அந்த சொரியாசிஸ் வராம இருக்கிறதுக்கு இதுல நிறைய மூலிகைகள் கலந்துருக்கு.
நான் எப்போலேருந்து வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன்னா அப்போலேருந்து முடி கொட்டுறது இல்லாமல் முடி வளர்ந்துருக்கு, சாஃப்டாகவும் இருக்குது, முடி அடர்த்தியாகவும் வளர்ந்துருக்கு. Thanks to Vaidya Adivasi hair oil.
Vaidya Adivasi hair oil முகத்தில் எண்ணெய் வழியாது, பிசுபிசுன்னு முடியில ஒட்டாது, கெமிக்கல் போன்ற வாசனையும் வராது. 100% ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டது. ஹேர் ஃபால், dandruff, பேன், ஈறு போன்ற பாதிப்புகளிலிருந்து விடுபடணுமா? இப்பவே ஆர்டர் செய்யுங்க. வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில். ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
சொல்லுங்க.
இந்த மூலிகைகள்லாம் பத்தி நிறைய சொன்னீங்க. பட் இந்த மூலிகைகள்லாம் போட்டு நீங்க தயாரிச்சாலும் இப்ப கூட அந்த பாட்டில்ல பார்த்தா ஏன்னோ வேரெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கே, அதெல்லாம் என்னது அந்த ஆயில்ல இருக்கிறதெல்லாம்?
கண்டிப்பா பாத்தீங்கன்னா இப்போ பண்டைய காலங்களில் நம்ம வீடுகளில் பாத்தீங்கன்னாக்கா இந்த தேங்காய் எண்ணெய் வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த தேங்காய் எண்ணெயில பாத்தீங்கன்னாக்கா வெந்தயம், வெட்டி வேறு, விளாமிச்சி வேறு, அதிமதுரம், அதாவது ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, இது போன்ற மூலிகைகள்லாம் வாசனைக்காக போட்டு முடி கொட்டாம இருக்கிறதுக்கு அவர்கள் அந்த பாட்டில்ல போட்டு வச்சு யூஸ் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்க இல்லைங்களா?
ஆமா.
அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தேங்காய் எண்ணெயில 1000 மூலிகைகள் இருந்தாலும் அது ஊறிக்கிட்டே இருக்கிறதால அவர்களுக்கு மேலும் பலனை கூட்டுவதற்காக அந்த மாதிரி நம்ம இந்த ப்ராடக்ட்ல வந்து நம்ம செஞ்சிருக்கிறோம்.
என்னதான் பெண்களுக்கு வந்து இடுப்பு வரைக்கும் முடி வந்து லாங்கா இருக்கணும்னு ஆசை இருந்தாலும் இப்ப பாக்குற நிறைய பெண்களுக்கு வெறும் ஷோல்டர் வரைக்கும் தான் முடி இருக்கு. அவங்களுக்கெல்லாம் அவ்வளவு ஆசை இருக்கும். பட் ஏன் இப்பெல்லாம் பெண்களுக்கு அவ்வளவு லாங்கா முடி வளரவே மாட்டேங்குது?
இப்போ நீங்க கூட பார்த்துருக்கலாம், நம்மளுடைய இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் பயன்படுத்தக்கூடியவர்களுடைய பெண்களுடைய முடியெல்லாம் கூந்தெல்லாம் எவ்வளவு லாங்காகவும் எவ்வளவு அடர்த்தியாகவும், ஒரு சின்ன குழந்தைக்கு கூட எவ்வளவு அடர்த்தியான நீண்ட கூந்தல் இருக்கிறத நீங்க பார்த்துருக்கலாம்.
ஆமா ஆமா.
அதே போல நம்மளுடைய இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் பயன்படுத்துவதன் மூலமாக சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்களுக்கு கூட நீண்ட கூந்தலும் அடர்த்தியான கூந்தலும் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, சினிமா துறையில பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலுமே நீண்ட கூந்தல் வேணும்னா அவங்க உடனே இப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த டூப்ளிகேட் விக்கு தான் வச்சுக்கிறாங்க.
விக் வச்சிருவாங்க. ஆமா
ஆண்களுக்குமே நிறைய ஆக்ட்ரஸ் பாத்தீங்கன்னாக்கா இவரா அப்படின்னு நமக்கு தெரியாது. காரணம் அவருக்கு அந்த முடி இருக்கிற வரைக்கும் அழகா இருப்பாரு.
ஆமா.
அந்த விக்கை எடுத்துட்டாக்கா அவருடைய அழகே போயிடும், அவரா இவரான்னு தெரியாது.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல கூட நம்மளுடைய இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் மிகவும் பயனுள்ளதா இருக்கும். விக்கு வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
Hair fall, dandruff, pain, ஈறு போன்ற பாதிப்புகளிலிருந்து விடுபடணுமா? இப்பவே ஆர்டர் செய்யுங்க. வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில். ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஆக்சுவலாக என் அப்பா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர். அடிக்கடி அவருக்கு டிரான்ஸ்ஃபர் வர்றதுனால நாங்களும் ஊர் மாறி மாறி போயிட்டே இருந்தோம். அதனால ஒரு வந்த பின்விளைவு என்னன்னா, என்னோட ஹேர் ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு காரணமே தண்ணி நிறைய மாறிட்டே இருந்ததுனால தான். அதுக்கு நாங்கள் என்னதான் பண்ணி பார்த்தாலுமே அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே இல்லை. எனக்குள்ள இருந்த அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அதுவே ஒரு பெரிய மன அழுத்தமா ஆயிடுச்சு. அப்பதான் என் வீட்டில் இந்த ஒரு ட்ரெஷர் கொடுத்தாங்க என் கையில. அதுதான் வைத்தியா ஆதிவாசி ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில் போட்டு ஒரு 1 மந்த்குள்ளேயே எனக்கு இந்த அளவுக்கு முடி க்ரோத் ஆச்சு. அதோட டென்சிட்டி அதிகமாச்சு, அதோட ஷைனிங், ஸ்மூத்னஸ் எல்லாமே நல்லா இருந்தது. எனக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாச்சு. Thanks to Vaidya Adivasi hair oil. நீங்களும் இதை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
முடி கொட்டுறதால உங்க அழகு கம்மியாகி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சிடுச்சா? விதவிதமா ஹேர் ஸ்டைல் பண்ண உங்களுக்கு திடீர்னு முடி அடர்த்தி கம்மியாயிடுச்சா? பேன், பொடுகு, ஈறு உங்க தலைமுடியில இருக்கிறதால பல இடங்கள்ல அவமானப்பட்டிருக்கீங்களா? தினமும் தலைமுடிய வாரும்போது கொத்து கொத்தா முடி உதிர்தா? இந்த தலைமுடி பிரச்சனைய போக்க பல ஷாம்பு, பல ஹேர் ஆயில உபயோகிச்சு பலன் இல்லையா? சின்ன வயசுலயே தலைமுடி நரைக்கிறதால முதுமையான தோற்றத்தை கொடுக்குதா? ஜெனடிக் ரீதியா வர வழுக்கை, சிறுவயது வழுக்கை மற்றும் ஹெல்மெட்டை ரொம்ப நேரம் உபயோகிக்கிறதால ஏற்படுற வழுக்கையா? கவலைய விடுங்க. இது போன்ற அனைத்து விதமான தலைமுடி பிரச்சனைகளுக்கு இயற்கை மருத்துவ முறைப்படி பல அரிய வகை மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில். இது உங்க முடிய வேர்ல இருந்தே வலுவாக்குகிறது. பேன், பொடுகு, ஈறு போன்றவற்றை போக்குகிறது. முடி உதிர்வதை தடுக்கிறது. பலவீனமான முடியை பலப்படுத்தி அடர்த்தி அடைய செய்கிறது. இளநரையை போக்குகின்றது. வழுக்கையாக உள்ளவர்களுக்கு புதிய அடர்த்தியான தலைமுடியை வளர செய்கிறது. வைத்தியா ஆதிவாசி ஹேர் ஆயில்.
ரொம்ப சின்ன வயசுலயே வெள்ளை முடி வந்துருது. ஸோ அதையும் இந்த ஆயில் வச்சு சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பா தீர்த்துற முடியுமா? இப்ப இளைஞர்களுக்கு இளநரை அப்படின்னு கேட்டீங்க. எதனால பெரும்பாலும் இந்த இளநரை வரும்னு பாத்தீங்கன்னா, மரபணு, அதாவது வம்ச வழியா வர்றதுனால அவர்களுக்கு அந்த இளநரை வரும். சில பேருக்கு ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாகவும் அந்த இளநரை வரும். ஸ்ட்ரெஸ், அதிகப்படியான வேலை பளு காரணமாகவும் இந்த இளநரை வரும். அவங்க என்ன பண்றாங்க, நரைச்ச முடி வந்த உடனே அவங்க முதல்ல தேடுறது ஹேர் ஆயில தேட மாட்டாங்க, ஹேர் டையை தான் தேடுறாங்க.
ஆமா.
அதுவே நம்மளுடைய இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில தேடினாங்கன்னா அவங்களுக்கு அந்த இளநரை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அவங்க ஹேர் டையை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே, இப்போ ஏற்கனவே வந்து நாங்க கெமிக்கல் நிறைய யூஸ் பண்ணிட்டோம், டை யூஸ் பண்ணிட்டோம். இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துச்சு, முடிய ஸ்ட்ரெயிட் ஆக்கணும், இல்லைன்னா கர்லிங் பண்ணணும், நிறைய பண்றாங்க கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ்.
ஆமா ஆமா,
அப்படி ஏற்கனவே கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணவங்க கூட இந்த ஆயிலை யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணா அவங்களுக்கும் எஃபெக்டிவா இருக்குமா?
கண்டிப்பான நிரந்தரமான தீர்வு கிடைச்சிருமா இதை பயன்படுத்துவதன் மூலமாக. இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் பயன்படுத்துவதன் மூலமா அவர் இவ்வளவு நாள் பயன்படுத்திட்டு வந்த அந்த ரசாயன கலவையால கலந்த அந்த ஆயிலை யூஸ் பண்ணதால அவருக்கு ஏற்பட்ட அந்த இளநரை, தலை வழுக்கை இதையெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இளைஞர்கள் நிறைய இன்னைக்கு டூ வீலர்ல பிரயாணம் பண்றாங்க, அதிகப்படியான பிரயாணம் பண்றாங்க. அதாவது ஸ்ட்ரெஸ் அதிகம், வேலை பளு அதிகமா இருக்கிறதால அவர்களுக்கு அந்த இளநரை வந்து விடுகிறது. அந்த இளநரை வந்தவர்களுக்கு இந்த ஹேர் ஆயில் மிகவும் பயனுள்ளதா இருக்கும், நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா இரவு நேரத்துல தூக்கம் வராது, தூக்கம் வராத ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஓகே.
இதுல வந்து நொச்சி இலை சேர்த்திருக்கிறோம். அதே போல இரவு நேரத்துல நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கிறதுக்காக வெவ்வேறு வகையான பல வகையான அரிய வகையான மூலிகைகள்லாம் கலந்து இதை ஆயில் தயாரிச்சிருக்கிறதால அவர்களுக்கு இரவு நேரத்துல நல்ல உறக்கம் கிடைக்கிறதுக்கும் இது ஒரு பயனுள்ளதா இருக்கும்.
எனக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா 22 ஆகுது. ஆனால் இந்த நரமுடி வந்ததுனால எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட் இல்லாமல் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணேன். ஸோ நானும் நிறைய ஹேர் ஆயில், நிறைய ஹேர் கலர்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு எதுலேயுமே நல்ல ஒரு குட் ரிசல்ட் கிடைக்கவே இல்லை. அப்பதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த ஆதிவாசி ஹேர் ஆயிலை பற்றி எனக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தான். இந்த ஹேர் ஆயிலை டெய்லியும் நைட் நான் யூஸ் பண்ணேன். 3 மாசத்துல என்னோட ஒயிட் ஹேர் எல்லாம் டோட்டலாக பிளாக் ஹேரா சேஞ்ச் ஆகி எனக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்தது.
வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் முகத்தில் எண்ணெய் வழியாது, பிசுபிசுன்னு முடியில ஒட்டாது, கெமிக்கல் போன்ற வாசனையும் வராது. 100% ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டது. எல்லா விதமான தலைமுடி பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் வாங்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இப்போ வந்து எந்த வயசுல இருந்து எந்த வயசுல இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம்? எத்தனை தடவை யூஸ் பண்ணணும்? எவ்வளவு நாளைக்கு யூஸ் பண்ணணும்?
அதாவதுமா வயசுன்னு கேட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு எல்கேஜி படிக்கிற குழந்தை முதல் வேலைக்கு போற முதியோர்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ல தான் இருக்காங்க. இரவு நேரத்துல குழந்தைகளே தூங்காத எவ்வளவு குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி நேரத்துல இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில் வந்து அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். இந்த சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்குமே இரவு நேரங்கள்ல ஒரு 5 முதல் 10 நிமிஷம் வரைக்கும் இந்த வைத்திய ஆதிவாசி ஹேர் ஆயில மசாஜ் செய்வதன் மூலமாக தலையில வரக்கூடிய பொடுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முடி உதிர்தல், தலை வழுக்க வர்றது, இளம் நரை வர்றது போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஒரு 3 மாதம் இதை அப்ளை பண்ணாக்கா போதும். குறிப்பா பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நீண்டமான ஒரு கூந்தல் வேணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? அதாவது நம்மளுடைய கூந்தல் மற்றவர்களோட ஒரு நீட்டா இருந்தா நல்லா அழகா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நீண்ட கூந்தல் வளர்ச்சிக்கு இந்த ஆயில் மிகவும் பயனுள்ளதா இருக்கும்.
ஹாய், I'm Rayanika. நான் ஒரு சீரியல் ஆக்டர். எனக்கு வந்துட்டு கிரே ஹேர்ஸ் இருக்குன்னு என்னோட ஹேர் ட்ரெஸ்ஸர் சொன்னாங்க. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தப்போ வைத்யா ஆதிவாசி ஹேர் ஆயில் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. அதை வாங்கி அப்ளை பண்ண கொஞ்ச நாள்லே என்னோட கிரே ஹேர்ஸ்லாம் மாறி பிளாக் ஹேர்ஸா மாறிடுச்சு. So I am so happy.
இவ்வளோ நேரம் வைத்தியா ஆதிவாசி ஹேர் ஆயிலை பத்தி நிறைய விஷயங்கள் ரொம்ப விவரமா தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்ல, இந்த எண்ணெயை யூஸ் பண்ணி எந்த மாதிரி ரிசல்ட்ஸ் எல்லாம் வரும் அப்படின்றத கண்ணு முன்னால நம்ம பார்த்தோம் இல்லையா? ரொம்ப நீளமா, அடர்த்தியா, அழகா முடி எவ்வளோ லாங்கா இருந்துச்சு, அந்த மாதிரி பெண்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி உங்களுக்கும் முடி வேணும்னு ஆசையா இருக்கா? இந்த வைத்தியா ஆதிவாசி ஹேர் ஆயிலை யூஸ் பண்றதன் மூலமா பொடுகு பிரச்சனை, பேன் தொல்லை, முடி கொட்டுறது, இந்த மாதிரி இளநரை எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஸோ நீங்க நிறைய செலவெல்லாம் பண்ணிட்டேன், ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு சரியே ஆகலைன்னு கவலைப்படுறீங்கன்னா இதுக்கப்புறம் கவலைப்படாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த வைத்தியா ஆதிவாசி ஹேர் ஆயிலை ஆர்டர் பண்ணுங்க, யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு முடி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போறது மட்டும் இல்லாம உங்க முடி முந்தி இருந்ததை விட ரொம்ப அடர்த்தியா, நீளமா வளரும், ரொம்ப அழகான ஷைனிங்கான ஹேர் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பிச்ச 10-15 டேஸ்லயே என்னோட ஹேர்ல நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது.
அதை வாங்கி அப்ளை பண்ண கொஞ்ச நாளே என்னோட கிரே ஹேர்ஸ்லாம் மாறி பிளாக் ஹேர்ஸா மாறிடுச்சு.
இந்த ஹேர் ஆயில வந்துட்டு நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு எனக்கு இந்த ஹேர் ஃபால் பிரச்சனை, இந்த முடி உடையிற பிரச்சனை, இது எல்லாமே வந்து எனக்கு சால்வ் ஆயிடுச்சு.
முடி வளர்ந்துருக்கு, சாஃப்டாகவும் இருக்கு, முடி அடர்த்தியாகவும் வளர்ந்துருக்கு.
இந்த ஹேர் ஆயில டெய்லியும் நைட் நான் யூஸ் பண்ணேன். 3 மாசத்துல என்னோட ஒயிட் ஹேர் எல்லாம் டோட்டலா பிளாக் ஹேரா சேஞ்ச் ஆகி எனக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்தது.
இந்த ஹேர் ஆயில் போட்டு ஒரு 1 மந்த்குள்ளேயே எனக்கு இந்த அளவுக்கு முடி க்ரோத் ஆச்சு.
ஆதிவாசியோட ஹேர் ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு அதுல இருந்து ரொம்ப கிளியரா இருக்கு. என்னுடைய ஹேர் dandruff இல்லாம ரொம்ப ஹெல்த்தியாவும் இருக்கு. Thanks for Adivasi hair oil.
Vaidya Adivasi hair oil வாங்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.